SuezCanal உலக வணிகத்துக்கு ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தரக்கூடியது இந்த SuezCanal. உலகத்துடைய வணிக தேவைங்கிறது பதினைந்து சதவீதம் இந்த சூயஸ் கெனாலை நம்பி தான் இருக்குது. உலகத்துடைய ஒட்டுமொத்த கண்டெய்னர் ஷிப்ஸுடைய பயணத்தில் முப்பது சதவீதம் அப்படிங்கிறது இந்த SuezCanal வழியாக தான் நடக்குது. மனிதன் உருவாக்கின Engineering மார்வல்ஸில் இதை அசைச்சிக்கவே முடியாது. அவ்வளோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட SuezCanal கட்டி முடிக்கப்பட்டதற்கு பின்னாடி ஒரு கசப்பான வரலாறு அப்படிங்கிறது இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். சூயஸ் கெனாலுடைய கசப்பான வரலாறை இன்னைக்கு பார்த்துடலாம் வாங்க. ஒரு நாளைக்கு முப்பதுலேருந்து அறுபது கப்பல்கள் சூயஸ் கால்வாய் வழியாக தான் பயணிக்குது. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தேவைப்படக்கூடிய எண்ணெயிலிருந்து சிமெண்ட் வரைக்குமான பல பொருட்களை கப்பல்கள் இந்த சூயஸ் கால்வாய் வழியாக தான் ஏற்றிக்கிட்டு வருது. அது மட்டும் இல்லை, சூயஸ் கெனாலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது உலக வணிகத்தையே பாதிக்கும். வரலாறு முழுக்க அப்படி பல சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த அளவுக்கு முக்கியமான இந்த SuezCanal மூலமாக ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர் அளவுக்கான வருமானத்தை எகிப்து வந்து சம்பாதிக்குது. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் நீளம் கொண்டது சூயஸ் கால்வாய். இதோடைய அகலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுபடும். ஆனால் ஒரு ஆவரேஜாக இரநூத்தி இருபதுல இருந்து இரநூத்தி இருபத்தைந்து மீட்டர் அளவுக்கு இதோடைய அகலம்ங்கிறது இருக்குது. இருபத்தி நாலு மீட்டர் அளவுக்கு இதோடைய ஆழம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த சூயஸ் கெனாலுங்கிறது அவ்வளோ ஈஸியாக கட்டி முடிக்கப்படலை. இந்த SuezCanal அப்படிங்கிறது எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சூயஸ் கெனாலுங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒன்று, ஏன் அதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த SuezCanal அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஐரோப்பாவுக்கு போதிய அளவுக்கான வணிகப் பொருட்கள், அதாவது இந்தியா, ஈஸ்ட் ஏஷியாவில் இருந்து வர வேண்டிய மசாலா மாதிரியான வணிகப் பொருட்கள்லாம் யார் மூலமாக வந்துச்சு அப்படின்னா மிடில் ஈஸ்டில் இருந்த அரபு வணிகர்கள் மூலமாகவும், அதே மாதிரி நார்தன் சைடில் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட் சைடில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க வணிகர்கள் மூலமாகவும் கிடச்சிட்டு இருந்துச்சு. அதை மாற்றி வேறு ஏதாவது ரூட் இருக்குமா அப்படின்னு யோசித்தப்போ ஆப்பிரிக்காவை சுற்றிக்கிட்டு இந்தியாவையும் ஈஸ்ட் ஏஷியாவையும் போய் அடைய முடியும்னு ஐரோப்பியர்கள் கண்டுபிடிச்சாங்க பதினைந்தாம் நூற்றாண்டில். அதுக்கப்புறம் அது மூலமாக தான் கப்பல் போக்குவரத்து அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இது கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு நீண்டு போகக்கூடிய கப்பல் போக்குவரத்து. இவ்வளோ தூரம் போகக்கூடிய அந்த பயண தூரத்தை குறைக்கணும். அதே மாதிரி மிடில் ஈஸ்ட்ல இருந்தே மறுபடியும் வணிகம் அப்படிங்கிறது ஈஸ்ட் ஏஷியாவை நோக்கி நடக்கணும். அதற்காக உருவாக்குறதுக்காக ஒரு கிணலை உருவாக்கணும் அப்படின்னு பல வருடங்களாக பல செஞ்சுரிஸாக வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ண முயற்சியில் உருவானது தான் இந்த SuezCanal. ஆனால் கழுகு பார்வையில் நம்ம பார்க்கறதுக்கு அப்படி ஒன்று தெரிஞ்சாலும் ஆக்சுவலாக SuezCanal கட்டுறதுக்கான ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது நமக்கு கிமு காலகட்டத்தில் இருந்தே தொடங்குது. இரண்டாம் ராம்சே அரசர் இதற்கான முயற்சியை வந்து செஞ்சிருக்கார். இந்த சின்ன பிளவு இருக்கு இல்லையா, ரெட் சீலேருந்து இருக்கக்கூடிய லேண்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பிளவை நைல் நதியோட கனெக்ட் பண்ணோம்னா அதன் மூலமாக நம்ம கப்பல் போக்குவரத்தை ஈஸியாக்க முடியும் அப்படின்னு முதல்ல முயற்சி செஞ்சுருக்காரு. அதே மாதிரி பல எகிப்து அரசர்கள் பல காலகட்டங்களில் வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கிமு ஏழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த இரண்டாம் நெக்கோ அப்படிங்கிற அரசர் ரொம்ப டீட்டெயிலான ஒரு பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கார். நைல் நதியை ரெட் சீயோட கனெக்ட் பண்ணி அதன் மூலமாக அதிகமான அளவுக்கு கப்பல் போக்குவரத்தை நம்ம உருவாக்க முடியும், நம்மளுடைய வணிகத்தை அதிகமாக்க முடியும் அப்படின்னு அதற்கு ரொம்ப செலவு பண்ணி அதை வந்து டீட்டெயில் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இரண்டாம் நெபுகாத் நேச்சரோட அவருக்கு போருங்கிறது வரவும் இதை அப்படியே கிடப்பில் போட்டுட்டு சண்டைக்கு போயிருக்காரு. இதை பற்றின குறிப்பை கிரேக்க தத்துவ ஞானியான ஹெரோடோட்டஸ் தன்னுடைய குறிப்பில் பதிவு செய்கிறார். இந்த மாதிரி நெக்கோ கட்டின கெனாலுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று, ஆனால் போர் தொடங்கப்பட்டதால் அவர் இதை கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற பதிவு அவர் பதிவு செய்கிறார். அதுக்கப்புறமா வந்த அரசர்களும் இதே மாதிரி நைல் நதியை ஏன் நாம் வந்து ரெட் சீயோடையும் மெடிடேரியன் சீயோடையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த அரசர்கள் முயற்சி பண்ண இந்த கால்வாய்களை ஃபேரோக்களின் கால்வாய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலப்போக்கில் ஒவ்வொன்றா அழிந்து போக ஆரம்பிச்சது. ஏன்னா நைல் நதியில் எப்போல்லாம் வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கோ அப்போ தான் இந்த கால்வாய்கள் வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற சூழல்ங்கிறது இருந்துச்சு. கிளியோபாட்ரா இதே மாதிரியான ஒரு கால்வாயை வந்து அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் ரிவைவ் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அது பெரிய அளவுக்கு சக்ஸஸாக அவங்களுக்கு அப்போ அது இல்லை. அதுக்கப்புறமா பிரெஞ்சு அதிகாரத்துக்கு நெப்போலியன் வந்த சமயத்தில் இந்த ஃபாரோக்களின் கால்வாய்கள்லேருந்து ஒரு கால்வாயை பற்றின முழுமையான டீட்டெயிலை வந்து எக்ஸ்கவேஷன் மூலமாக நெப்போலியனுடைய ஆய்வாளர்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதை நம்மளால் ரிவைவ் பண்ண முடியுமா அப்படின்னு தொடர்ந்து அதுக்கான முயற்சி செய்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா பதினைந்தாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவை சுற்றிக்கிட்டு நேரடியாக இந்தியாவுக்கு வந்து சேரக்கூடிய வழியை ஐரோப்பியர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுதான் முக்கியமான வணிக போக்குவரத்து மையமாக மாறுது. அதில் மோனோபோலியா பிரிட்டிஷ் உருவாகுறாங்க. அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் ஒட்டுமொத்த கடல் பரப்புமே வருது. ஆப்பிரிக்காவை சுற்றி போகக்கூடிய பகுதியில் கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அது முழுக்க முழுக்க பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அவங்களை தாண்டி தான் எல்லா வணிகமுமே நடக்கும் அப்படிங்கிற சூழல் வந்துச்சு. இதில் செம்மையாக லாபம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பிரிட்டிஷ். இது மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்தது, குறிப்பாக பிரெஞ்சுக்கு. எப்படியாவது அதை மாற்றணும், நம்ம ரெட் சீயையும் மெடிடேரியன் சீயையும் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரிட்டிஷ் மோனோபோலியை நம்ம தடுத்து நம்ம பக்கம் வணிகத்தை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. அதற்காக முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க பிரெஞ்சு நாட்டுக்காரங்க. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறில் Prosper Enfantin Société des Eaux de du Canal de Suez அப்படிங்கிற ஒரு அமைப்புங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. சொசைட்டி ஆஃப் சூயஸ் கெனால் அப்படிங்கிறத இந்த அமைப்புடைய பெயர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த பிரெஞ்சு சொசைட்டி என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய இன்ஜினியர்ஸ் கிட்ட வந்து ஒரு ப்ரொபோசல்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் உங்களுடைய ஐடியாஸ் எங்களுக்கு கொடுங்க, சூயஸ் கெனால் எப்படி கட்டலாம், என்ன மாதிரிலாம் செலவாகும் அப்படிங்கிற ஒரு ப்ரொபோசல்ஸ் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட ஐடியாஸ் வந்து welcome பண்ணுறாங்க. ஸோ அப்பத்துலேருந்தே இதற்கான முயற்சி அப்படிங்கிறத பிரெஞ்சுக்காரங்க தொடங்குறாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்குலேருந்து ஐம்பத்தி ஆறு காலகட்டத்தில் ஃபெர்டினாண்ட் த லூசப்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் SuezCanal பற்றின கட்டமைப்பை உருவாக்குறதுக்கான முழுமையான ப்ரொப்போசலை கொண்டு வந்து அதற்கான அப்ரூவல் அப்படிங்கிறதையும் வாங்குறார். யார்கிட்ட வாங்குறாரு அப்படின்னா எகிப்து சூடானுடைய வைஸ்ராயா இருந்தவர்கிட்ட வாங்குறார். இவர் பேர் முகமது சையத் பாஷா. எகிப்து சூடான் ரெண்டுமே அப்போ இருந்த ஓட்டோமான் எம்பையருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த ஒரு பகுதி. அதுடைய வைஸ்ராயா இவர் நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் ஓட்டோமான் எம்பையருக்கு கட்டுப்பட்டவராக இருந்தாலும் அந்த சமயத்தில் ஓட்டோமான் பேரரசுடைய ஆதிக்கம்ங்கிறது பெரிய அளவுக்கு குறைஞ்சிருந்தது. அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பெருசாக இல்லை. அதனால் ஒரு சுதந்திரமான ஒரு ஆட்சியாளராக தான் இவர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். இவர் தான் SuezCanal கட்டுறதுக்கு பெர்மிஷன் அப்படிங்கிறதையும் தரார். லூசப்ஸ் வந்து இதுக்காக ஒரு கம்பெனி அப்படிங்கிறதையும் ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வருடம் டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி the Suez canal company அப்படிங்கிற அந்த நிறுவனம்ங்கிறது தொடங்கப்படுது. இந்த நிறுவனம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு பிரெஞ்சு நிறுவனமாக இல்லாமல் இது உலகளாவிய அளவுக்கு ஃபண்டிங் பெறப்பட்ட ஒரு நிறுவனமாக உருவாக்கணும் அப்படின்னு லூசப்ஸ் வந்து யோசிக்கிறார். அதுக்கான முயற்சி அவர் மேற்கொள்கிறார். ஆனால் பிரிட்டன் வந்து இப்படி ஒரு SuezCanal கட்டுறதுங்கிறது அவங்களுடைய மோனோபொலியை பாதிக்கும், அவங்களுடைய டாமினன்ஸ் குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால அதுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ இருக்கிற மாதிரியே இருக்கட்டும், எதுக்கு தேவையில்லாமல் கட்டுறீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எப்படி அமெரிக்கா உலகத்துடைய நாட்டாமையாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் அப்போது உலகத்துடைய நாட்டாமையாக இருந்தவங்க பிரிட்டிஷ். ஸோ அவங்க வந்து இதுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதே சமயத்தில் ஓட்டோமான் எம்பையருடைய அரசரும் இது வேண்டாம், இதை கட்ட தேவையில்ல அப்படின்னு அவரும் சொல்கிறார். ஸோ பிரிட்டிஷுடைய சப்போர்ட்டுங்கிறது இதில் இல்லை அப்படிங்கிறதுனால நிறைய நாடுகளில் இந்த கம்பெனியுடைய ஷேர்ஸுங்கிறது விற்கப்படவே இல்லை. ஆனால் ஃப்ரெஞ்சில் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் அதிகமான அளவுக்கு மக்கள் இந்த கம்பெனியுடைய ஷேர்ஸை வாங்குறாங்க. ஸோ அது முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரெஞ்சு நிறுவனமாகவே இந்த கால்வாயை கட்டுறதுக்கு களமிறங்குறாங்க. இங்கே தான் ஒரு பெரிய சிக்கலுங்கிறது உருவாச்சு. உலக நாடுகள் முழுக்க இந்த கம்பெனியுடைய ஷேர்ஸை வாங்கியிருந்தாங்கன்னா இன்னும் அதிகமான ஃபண்டுங்கிறது நமக்கு கிடச்சிருக்கும். அந்த பணத்தை வச்சு கால்வாயை ஈஸியாக கட்டிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் போதிய அளவுக்கான பணம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா, எகிப்துடைய சிற்றரசர் மாதிரி இருந்தார்ல வைஸ்ராய் பாஷா, அவர் தான் பணத்தை செலவழிக்க வேண்டிய தேவைங்கிறது வந்துச்சு. அந்த டைமில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கார்வி அப்படிங்கிற சிஸ்டம் மூலமாக நாம் ஏன் வேலையாட்களை பயன்படுத்திக்க கூடாது, அதனால நமக்கு காசு நிறைய மிச்சமாகுமே அப்படின்னு சொல்கிறார். இந்த கார்வி சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன? ஒரு நாட்டுடைய அரசருடைய நன்மைக்காக, அவர் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டுடைய நன்மைக்காக அந்த நாட்டுடைய மக்கள் சம்பளமே வாங்காமல் பொதுப்பணியை செய்கிறது தான் கார்வி அப்படிங்கிற இந்த சிஸ்டம். நம்ம நாடு ரொம்ப முக்கியம் இல்லை, நம்ம நாட்டுடைய வளர்ச்சி முக்கியம் இல்லையா, அதுக்காக நீங்கள் வேலை செய்யணும், காசுலாம் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு டெக்னிக். இதை அடிப்படையாக வச்சு மத கோயில்கள் எக்கச்சக்கமாலாம் கட்டப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம்ங்கிறது எகிப்துலேயே இருந்துச்சு. எகிப்தில் கட்டப்பட்ட பிரமிட்கள்லாம் இதே மாதிரியான கார்வி முறையிலையும் கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பத்திலிருந்து இந்த கார்வி முறை அப்படிங்கிறது இருக்குது. அந்த கார்வி முறையை இதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வைஸ்ராய் சொல்கிறாரு.
இந்த SuezCanal company அதை ஏற்றுக்கிட்டாங்க. எகிப்து நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருந்து நல்லா உடல் உழைப்பு செய்யக்கூடிய இளைஞர்கள், உடல்வாகான ஆண்கள், இவங்க எல்லாரையுமே கட்டாயமாக கடத்திக்கிட்டு வர்ற மாதிரி சூயஸ் பகுதிக்கு தூக்கிட்டு வர்றாங்க. அங்கே அவங்களுக்கான வேலைகள் அப்படிங்கிறது ஒதுக்கப்படுது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது வருஷம் சூயஸ் கெனாலுடைய கட்டுமானம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த சூயஸ் கெனாலுடைய கட்டுமானத்தை எப்படி திரும்ப ஆரம்பத்தில் செஞ்சாங்க? அந்த சாதாரண மனிதர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வெறும் கையில் சாதாரண டூல்ஸ் கொடுக்கப்பட்டு வேலைகள் தொடங்கப்பட்டுச்சு. அதாவது நீங்கள் மெட்ரோ ட்ரெயின் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இப்போ பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கிரெயின்ஸ் வேலை செய்யுது, எவ்வளோ தூரம் வந்து பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து பயன்படுத்துகிறாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க மனித உழைப்பால் தான் இவங்க இந்த SuezCanal தொடங்குறதுக்கான வேலையவே ஆரம்பிக்கிறாங்க. சாதாரண மண்வெட்டியை வச்சும் கடப்பாறையை வச்சும் தான் வேலை தொடங்கப்படுது. சரி, ஆரம்பத்தில் இந்த வேலை அப்படி தானேப்பா தொடங்குவாங்க, அதுக்கப்புறமா தானே போக போக அது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் வரும், மிஷின்ஸ்லாம் வரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதான் இல்லை, சூயஸ் கெனாலையே இப்படியே கட்டி முடிச்சிடலாம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. கிட்டத்தட்ட நாலு லட்சத்துலேருந்து பதினைந்து லட்சம் அளவுக்கான தொழிலாளர்கள் இந்த மாதிரி வேலை வாங்கப்பட்டிருக்காங்க. தினமும் அவங்க கிட்ட பன்னெண்டு மணி நேரம் அளவுக்கு வேலைகள் வாங்கப்பட்டிருக்கு. கடுமையாக அவங்க கிட்ட வேலை வாங்கியிருக்காங்க. இவ்வளோ கடுமையாக வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. இவங்களை மட்டுமே நம்பிக்கிட்டு குடும்பம் யாராவது இருந்திருந்தாங்கன்னா அவங்க நிலைமை எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சரி, சம்பளம் தான் இல்லை, நல்லா சாப்பாடாவது போட்டாங்களான்னா அதுவும் கிடையாது. போதிய அளவுக்கான உணவு இல்லாமல் உடல் சத்து குறைபாடோட அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் வேலை செஞ்சுருக்காங்க. கொதிக்கும் வெயிலில் போதிய அளவுக்கு சத்து இல்லாமல் தொடர்ந்து அவங்க வேலை செஞ்சதால அவங்களுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சது. எதிர்ப்பு சக்திகள் அவங்களுடைய உடலில் குறைய ஆரம்பிச்சது. போதாத குறைக்கு போதிய அளவுக்கான சானிடேஷன் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறதும் அந்த பகுதியில் இல்லை. அப்படி சுகாதாரமற்ற சூழலுங்கிறது அவங்களுக்குள்ள நோய்களை உருவாக்க ஆரம்பிச்சது. வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளாலையும் காலரா மாதிரியான கொடும் நோய் தாக்குதல்களாலையும் அங்கே ஏகப்பட்ட பேர் செத்து விழ ஆரம்பித்தாங்க. அதை தாண்டி கடுமையான அந்த வேலை சுமையாலையும் நிறைய பேர் மரணம் அடைய ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் அங்கே மரணத்துடைய விகிதம்ங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. எந்த அளவுக்கு அங்கே நிலைமை கொடுமையாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான டைரக்ட் ரெக்கார்ட்ஸ் எதுவுமே நம்ம கைக்கு இல்லை. அந்த தொழிலாளர்கள் யாராவது கடிதம் அனுப்பியிருக்காங்களா, ஏதாவது டைரி குறிப்பு வச்சுருந்தாங்களா, அது மூலமாக நமக்கு ஏதாவது தகவல் தெரியுமா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அப்போ அவங்களுடைய கண்டிஷன் எந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு அவங்கள டைட் செக்யூரிட்டியில் அவங்கள மானிட்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம யோசிச்சு பார்க்க முடியும். இதை பற்றின நேரடி சாட்சிகள் அப்படிங்கிறது நமக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா, ரெண்டு மூணு மிஷினரி ஃபாதர்களுடைய டைரி குறிப்புலேருந்து நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி அந்த பக்கமாக போன வழிப்போக்கர்களுடைய டைரி குறிப்புலேருந்து நமக்கு கிடைக்கிது. அங்கே வேலை பார்த்த பிரெஞ்சு இன்ஜினியர்ஸ், அந்த பகுதியில் வந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளுடைய டைரி குறிப்புலேருந்தும் நமக்கு இதற்கான ஒரு சில ரெஃபரன்சஸ் நமக்கு கிடைக்கிது. அங்கே நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. போதிய அளவுக்கு தொழிலாளர்களுக்கு எந்த விதமான வசதியும் அங்கே செஞ்சு தரப்படலை. எப்படியும் நமக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க, நம்ம அதை நம்பி வேலை செய்யலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அவங்களுக்கு சம்பளமே கொடுக்கப்பட மாட்டாதுங்கிறது அவங்களுக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிற குறிப்புகள்லாம் அவங்க எழுதி வைக்கிறாங்க. இந்த நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கே அதுக்கப்புறமா ஆளே கிடைக்காத அளவுக்கு அவ்வளோ இறப்புகள் அங்கே நடந்திருக்கு. ஒரு கட்டத்தில் மரணத்துடைய எண்ணிக்கைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அங்கே காலரா நோய் தொற்று பரவனப்போ ரொம்ப பெரிய அளவுக்கு இந்த மரணத்துடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னா, சூயஸ் கெனால் கம்பெனியுடைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் படியே இங்கே நிகழக்கூடிய மரணங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. அந்த பிணங்களை எடுத்து புதைப்பதற்கு கூட ஆட்கள் கிடைக்காம கம்பெனி திணறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற குறிப்பை பதிவு செய்யுது. அப்போ எந்த அளவுக்கு அங்கே மரண ஓலம் அதிகமாக கேட்டிருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு எகிப்தியர்களின் மரணத்தை கடந்து தான் சூயஸ் கெனால் அப்படிங்கிறது கட்டப்படுது. இந்த சூழலில் இங்கிலாந்து அரசு ஃபோர்ஸ்டு லேபர் இருக்கக்கூடாது, அதை நீங்கள் செய்கிறீங்கன்னா நாங்கள் அதுக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அதுவும் அது நல்ல எண்ணத்தில் அறிவிச்சாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அவங்களுடைய மோனோபோலி பெருசாக ப்ராப்ளம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எதிர்க்கணும், இதை சொல்லி எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி ஓட்டமோன் அரசரும் இதே காரணத்தை சொல்லி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அவரும் ஃபோர்ஸ் பண்ணுறாரு. அந்த சூழலில் ஃப்ரெஞ்ச் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபோர்ஸ்டு லேபருடைய எண்ணிக்கையை குறைச்சி மற்ற நாடுகள்லேருந்து, இட்டலி, ஃப்ரான்ஸ் மாதிரியான நாடுகள்லேருந்து லேபர்ஸை கொண்டு வந்து அவங்கள வச்சு வேலை வாங்குறாங்க. ஆனால் அப்படி வந்தவங்களை முதல் நிலை ஊழியர்களாக ட்ரீட் பண்ணாங்க. அவங்களுக்கு கீழே எகிப்திய ஊழியர்களை வச்சு வேலைகள் தொடர்ந்து நடக்குது. எகிப்தியர்களுடைய இவ்வளவு இழப்புகளையும் தியாகங்களையும் கடந்து சூயஸ் கெனால் உருவாச்சு இல்லையா? ஆனால் அதில் அவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் எந்த விதமான உரிமையும் இல்லாத சூழல் தான் இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூயஸ் கெனால் அப்படிங்கிறது திறக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பத்து வருட கடும் உழைப்பில் இந்த சூயஸ் கெனால்ங்கிறது உருவாயிருந்துச்சு. எகிப்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த சையத் பாஷா அவர்களுக்கு நாற்பத்தி நாலு சதவீதம்ங்கிறது கம்பெனியுடைய ஷேரில் இருந்தது. மீதியெல்லாம் நிறைய பங்குதாரர்கள் வசம் இருந்துச்சு. இதோடைய திறப்பு விழாங்கிறது ரொம்ப கோலாகலமாக நடந்துச்சு. பிரெஞ்சு அரசி சிறப்பு விருந்தினராக வந்திருந்தாங்க. புருஷிய அரசுடைய பட்டத்து இளவரசரும் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். பல வான வேடிக்கைகள், இராணுவ அணிவகுப்பு இதெல்லாம் கடந்து சூயஸ் கெனால் திறக்கப்பட்டுச்சு. அது வரைக்கும் பிரிட்டிஷ் இது சாத்தியமே இல்லை, இந்த கெனால் வந்து பெருசாக யூஸ் ஆகாது, அது திறந்த உடனே பெருசாக மூடப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் சூயஸ் கெனால் திறந்ததுக்கு அப்புறமா தான் அதோடைய ஃபுல் பொட்டென்ஷியல் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிய ஆரம்பிச்சது, குறிப்பாக பிரிட்டிஷுக்கு. இந்த சூயஸ் கெனால் திறக்கப்பட்டதாலேயே பெரிய அளவுக்கான எக்கனாமிக் கிரைசிஸ் அப்படிங்கிறது பிரிட்டிஷில் உருவாச்சு. அது அமெரிக்காவிலையும் பிரதிபலிச்சது. அதுதான் கிரேட் டிப்ரெஷனாகவும் அதுக்கப்புறமா மாறுச்சு. அது ஒரு தனி டாபிக், அதை இன்னொரு நாள் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்படி உருவாகி திறக்கப்பட்ட இந்த சூயஸ் கெனாலுக்கு எகிப்தியர்கள் பெரிய அளவுக்கு பெனிஃபிட்டே அடையலை. ஆரம்பத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் அதில் நல்லா லாபம் பார்த்தாங்க. அதுக்கப்புறமா சூயஸ் கெனாலை கட்டி முடிக்கிறதுக்காக கஜானாவே காலி பண்ணியிருந்தார் எகிப்துடைய அரசராக இருந்த சையத் பாஷா. அதனால் கடனாளியாகவும் உருவாயிருந்தார். அந்த கடனெல்லாம் அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஷேரை வந்து நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அந்த ஷேரை யார் தெரியுமா வாங்கினாங்க? பிரிட்டன் அரசு வாங்கினாங்க. ஏன்னா சூயஸ் கேனாலுடைய இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த மோனோபோலியை நம்ம இப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஷேரை வாங்கி முழுமையாக சூயஸ் கேனாலை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து அதன் மூலமாக அதிகமான லாபம் பார்த்தாங்க. இதில் எகிப்தியர்களுடைய பங்குங்கிறது கடைநிலை ஊழியர்கள் அளவுக்கு தான் இருந்தது. அதிலிருந்து வந்த வருமானம் எகிப்து நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ எந்த விதமான பலனையுமே தரல. இப்படி ஒரு சூழலில் இரண்டு உலகப் போர்களை கடந்து SuezCanal தாக்குப்பிடிச்சது. அதுக்கப்புறமா எகிப்துடைய முடியாட்சி வீழ்த்தப்பட்டு ஒரு புதிய புரட்சி அப்படிங்கிறது வெடிச்சது. காமல் அப்துல் நாசர் எகிப்தை ஆட்சி செய்யக்கூடிய தலைவராக உயர்ந்தார். அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் எகிப்துங்கிறது சோவியத் யூனியனுடைய சைடை அதிகமாக எடுத்துச்சு. அது பிரிட்டனையும் அமெரிக்காவையும் கோபப்படுத்துச்சு. ஏற்கனவே எகிப்தில் நிறைய கட்டுமானங்களுக்கு, முக்கியமான டேம்ஸ் கட்டுறது, பிரிட்ஜஸ் கட்டுறதுக்கெல்லாம் இந்த ரெண்டு நாடுகளும் தான் ஃபண்டுங்கிறத பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இனிமேல் உங்கள் நாட்டுக்கு ஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இது நாசரை கோபப்படுத்துச்சு. எங்கள் நாட்டில் இருந்துக்கிட்டு எங்கள் வளத்தை கொள்ளடிச்சுக்கிட்டு எங்களுக்கே நீங்கள் வந்து உதவி செய்ய மாட்டேன்லாம் சொல்லுவீங்களா அப்படின்னு முடிவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் SuezCanal கம்பெனியை நேஷ்னலைஸாக மாற்றினார். முழுக்க முழுக்க எகிப்து அரசால் நடத்தப்படக்கூடிய ஒரு நிறுவனமாக அது மாறுச்சு. SuezCanal பகுதியில் இருந்த பிரெஞ்சு அதிகாரிகளும் பிரெஞ்சு இன்ஜினியர்ஸும் எகிப்து இன்ஜினியர்ஸ் கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அவங்களுக்கு எல்லா விதமான டெக்னிக்கல் நாலேஜையும் ஷேர் பண்ணிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா முழுக்க முழுக்க எகிப்து அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த SuezCanal அப்படிங்கிறது வந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய அரசியல் மாற்றங்கள் நடந்துச்சு. இருமுறை சூயஸ் கேனாலுடைய கட்டுப்பாடு எகிப்து கையில இருந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப எகிப்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வந்திருக்கு. அந்த Geopolitics பிரச்சனையால் உலக வணிகத்தில் ஏகப்பட்ட சிக்கல்கள்லாம் உருவாச்சு. இதெல்லாம் தனியான டாபிக்ஸ், இதை ஒரு நாள் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் பல உயிர்களை இழந்து பல தியாகங்களை செய்து எகிப்தியர்கள் கட்டியமைத்த இந்த சூயஸ் கெனாலுக்கு அவங்க உரிமை கொண்டாட அதனுடைய முழு அதிகாரத்திற்கு அவங்க வர்றதுக்கு எண்பத்தி ஏழு வருடங்கள் எடுத்திருக்கு. இன்னைக்கு எகிப்துடைய பொருளாதாரத்தில் மிக முக்கியமான ஒரு முதுகெலும்பாக இருக்குது SuezCanal. ஆனால் அப்படி மாறுவதற்கு பல எகிப்தியர்களுடைய தியாகம் தான் காரணமாக அமைஞ்சிருக்கு. சரி, ஓகே வியூவர்ஸ், இந்த SuezCanal பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கசப்பான வரலாறுங்கிறது உங்களுக்கு புதிய புரிதலை கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த SuezCanal மாதிரியே இன்னொரு கெனாலை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டத்தால் தான் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடுவில் ஒரு பெரும் போர் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீனம் போருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அரசியல் காரணம் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக அலசுவோம். பாய்.